இன்னைக்கு சண்டே தானேன்னு சாயந்தரம் ஜாலியாக வெளியில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோங்க. என் பொண்ணு அம்மா அதை வாங்கிட்டு வந்துட்டாங்களா அப்பான்னு கேட்டாங்க. ஐயோ நான் தாண்டா சொல்ல மறந்துட்டேன், சரி வா நானே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன். ஆனால் இதை செய்ய ஆரம்பிக்கும் போது நாங்கள் நினைக்கல எங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நடக்க போகுது இன்னைக்கு அப்படின்ட்டு. வீட்டுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பேர் வரப்போகிறாங்கன்றது தெரியாமையே நாங்கள் இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் ராகி மாவை போட்டு அதை லைட்டாக வறுக்க சொன்னேன் என் பொண்ணை. அவங்க வறுத்ததுக்கப்புறம் அடுப்பு அமர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சிட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் கோகோ பவுடர், ரெண்டு ஸ்பூன் வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். என் பொண்ணு எப்படி இதை நம்மளால பண்ண முடியுமா, நிஜமாக தான் சொல்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் பண்ண முடியும், அம்மா சொல்கிற மாதிரி செஞ்சுட்டே இருடான்னு சொன்னேன். ஸோ அது கூடவே கொஞ்சம் பட்டரும் சேர்த்து மிச்சம் இருந்த தண்ணியையும் சேர்த்துக்கிட்டோம். இதுக்கு டோட்டலாக ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த மொத்த தண்ணியையும் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி கெட்டியாக டோ மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தாங்க நம்ம வீட்டில் எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துச்சு. இன்னைக்கு மதர்ஸ் டே தான். இருந்தாலும் காலையில் பூஜைக்கு போகிற வேலை அது இதுன்னு இருந்ததுனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருந்தோம். அதனால தான் இது செய்யலான்னு ஆரம்பித்தோம். திடீர்னு பார்த்தா வீட்டுக்கு ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா திடீர்னு சொல்லாம கொள்ளாம இவ்வளோ பேர் வந்துட்டே இருக்காங்களேன்னு நினச்சேன். அப்புறமா தான் தெரிஞ்சுது எனக்கு மதர்ஸ் டேக்காக என் ஹஸ்பண்ட் பண்ண ஏற்பாடுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பேர் நம்ம வீட்டில் இருக்கும்போதும் அந்த வேலையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே இருந்தேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டோவா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஏர் ஃப்ரையரில் ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஃபேரன்ஹீட்டில் வச்சு பத்து நிமிஷம் வச்சு எடுத்து திருப்பியும் பரட்டிட்டு திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து கேக் கட்டிங், சாப்பாடு வேலை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோகோ சீரியல் நல்லா ஆறி ரெடியாக இருந்துச்சு. டைம் கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சதை டேஸ்ட் பண்ணணும்ல, அதனால என் பொண்ணு டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு அப்பா வாங்கிட்டு வரலையான்னு கேட்டது சீரியல் தான், நாளைக்கு காலையில சாப்பிட்றதுக்காக.